சைவ பிரியர்கள் ஏன் சியா விதைகள் சாப்பிட வேண்டும்? ஊட்டச்சத்து அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய சியா விதைகளுடைய நன்மைகள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சியா விதைகள் சின்ன ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒன்று. இதில் எண்ணிலடங்கா ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. குறிப்பாக அசைவ உணவுகளை தவிர்த்து சைவ உணவுகள் மட்டுமே சாப்பிட்றவங்களுடைய தசைகளை வலுப்படுத்துறதுக்கு சிரமப்படவே வேணாம். சியா விதைகள் நிச்சயமாக பல ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்கும். சைவ உணவு சாப்பிட்றவங்க ஏன் சியா விதைகள் சாப்பிடணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அளவில் ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடிய இந்த சியா விதைகள் அதிகமாக புரத சத்து இருக்குது. இது தசை வளர்ச்சிக்கும் தசையை ஸ்ட்ராங்கர் ஆக்குறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இதில் இருக்கக்கூடிய ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் உடம்புல வீக்கத்தை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதோடு தசைகளை மீட்டு சருமத்தை பளபளப்பாக வைக்கும். நார் சத்துக்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த சியா விதைகளை செரிமான பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு, ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். உடம்புக்கு தேவையான 9 அமினோ அமிலங்கள் கொண்டிருக்கிறதுனால சியா விதைகள் புரத சத்து நிறைந்த ஒன்றா இருக்கு. சருமத்தை இளமையாகவும் இதில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து எலும்பு ஆரோக்கியத்துக்கு ஹெல்ப் பண்ணும். சியா விதைகளில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கு. இதனால சியா விதைகள் சாப்பிட்றப்போ மயக்கம், சோர்வு இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வராமல் உடம்புக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கும். சியா விதைகள் ஊற வைக்கிறப்ப நிறைய தண்ணீரை உறிஞ்சி ஜெல்லாக மாற்றுறதுனால உடம்புக்கு தேவையான நீர் சத்துக்களை கொடுத்து தசைகளையும் சரியாக இயங்க வைக்கும். ஸ்மூத்தி, ஓட்ஸ், இது அப்புறம் சாலட்ஸ் இதெல்லாமே பேக்கிங் செய்யக்கூடிய உணவுகள் எல்லாத்துலேயுமே இந்த சியா விதைகளை சேர்த்துக்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.